சுவாமி வந்து மூலவர் வந்து மங்களநாத பெருமான். சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி. சுயம்புனா தன்னை தானே உருவாக்கி கொண்டார். மாணிக்கவாசக பெருமானால் பாடல் பெற்ற ஒரு சேத்திரம். திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பம்னு 50 பாடல் இங்கே வந்து சுவாமியோட திருப்பதிக்கு அவர் பாடியிருக்காரு. தாழம்பூ சாத்தி வழிபடக்கூடிய ஒரு சிவஸ்தலம். முக்கியமாக சுவாமிக்கு தாழம்பூ சாத்தி வழிபட மாட்டாங்க. திருவண்ணாமலை அடிமுடி தேடினால பிரம்மாவுக்கும் தாழம்புக்குமான சாபம் கொடுக்கப்படுது. அதற்கான விமோசனம் பிரம்மாவுக்கு திருப்பனந்தாளையும் தாழம்புக்கு utharakosamangai ஏற்படுறதால தாழம்பு எப்போ சாத்தி வழிபடுமோ நம்ம செய்த பாவங்கள் இங்கே உடனே நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்படுது. சுவாமி வந்து முக்தி மூணு முதல் utharakosamangai வள்ளல் அப்படிங்கிறார் மாணிக்கவாசக பெருமான். தரிசனம் பண்ண அனைவருக்குமே முக்தி கொடுக்கிறார், மறுபிறப்பு அளிக்கப்படுது அப்படிங்கிறார் மாணிக்கவாசக பெருமான். வள்ளல்னா எதுவுமே பார்க்காம கொடுக்கணும் வள்ளல். நீங்கள் எவ்வளோ பெரிய சிவாலயத்துக்கு போனாலும் பாவ புண்ணிய கணக்குப்படி தான் உங்களுக்கு பிறப்பு அளிக்கப்படுது. இங்கே அந்த கணக்கே கிடையாது. தரிசனம் பண்ண அனைவருக்குமே பிறப்பு வந்து முக்தி கொடுக்கிறதா மாணிக்கவாசகர் குறிப்பிடுறாரு. சுவாமிக்கு வந்து ஒரு சொந்த ஊர்னு ஒன்று இருக்கனால utharakosamangai அப்படிங்கிறாரு. கைலாயத்துக்கு நிகரான ஒரு ஸ்தலம் பூமியில utharakosamangai. தாதாடு புதுவை தத்தா நம்மையாள் மாதாடு பாகத்தன் வாழ்வதியன் கோதாட்டி பக்தர்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் utharakosamangai. ஒரு கைலாயத்துக்கு நிகரான ஒரு ஸ்தலம் இந்த பூமியில இருக்குமானால் அது utharakosamangai தான் மாணிக்கவாசகர் திருவாசகம் குறிப்பிடுறாரு. மூன்று உலகுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் உத்தரகோசமங்கையில இருக்கிறதா வியன் மூவுலக்கு உறுதலாமன் உத்தரகோசமங்கைக்கு அரசே அப்படிங்கிறாரு. மண்டோதரி வந்து இங்கே தரிசனம் பண்ணி அதுக்கப்புறம் ராவனை திருமணம் செய்ய அருள் செய்தவர் மங்களநாத பெருமான். அழகமர் மண்டோதரிக்கு பேரூரோடு இன்பம் அளித்த பெருமான் மாணிக்கவாசகர் திருப்பதியும் பாருவாரு. கல்வெட்டு குறிப்போடு மண்டோதரி தரிசனம் பண்ணதா இங்கே எடுத்திருக்காங்க. அதனால ராமாயணத்துக்கு முற்பட்ட ஒரு சிவாலயனால இங்கே நவகிரகங்கள் கிடையாது. சூரியன் சந்திரன் வழிபாடு இயற்கை வழிபாடு மட்டும்தான். ஏன்னா நம்மளுக்கு சிந்து சபலி நாயகர்லேருந்து பசுபதியாக உயிர்களையும் தடஞ்சு லிங்க வழிபாடு மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சூரியன் சந்திரன் மரம் செடி கொடி இயற்கை இப்படி ஆதி காலத்துல இயற்கையை மட்டும்தான் வழிபட்டு இருந்தோம். இங்கே இயற்கை வழிபாடு முடிச்சு ராமபிரான் தேவனத்தில் நவகிரக வழிபாடுக்கு பிறகு ஆதிசங்கர சைவத்துக்குள்ள வழிபாடு கொண்டு வராது. இது அதற்கு முற்பட்ட ஆலையினால இங்கே நவகிரகங்கள் வழிபாடுக்கு எடுத்துக்கிறது கிடையாது. அம்பாள் வந்து இங்கே மங்களேஸ்வரி. utharakosamangai ஊர் வந்து அவளுக்காண்டி ஏற்பட்ட பேர் தான். உத்தரவனா உபதேசம் கோஷம்னா ரகசியம் மங்கைனா பிரணவத்தை சுவாமி அம்பாளுக்கு ரகசியமாக உபதேசத்தால utharakosamangai. அதனால அம்பாள் ஜெபமாலை ஏந்தி பத்ம தாமரை படத்தில் இருப்பாள். லட்சுமி சரஸ்வதியுடைய பீடத்தில் இருப்பாள். இந்த 20மான பலனை அம்பாள் மங்களேஸ்வரி இங்கே தரக்கூடியவர். நடராஜர் வந்து மர நடராஜர். எல்லா இடத்துலையும் லிங்க வழிபாடு மூலமூர்த்தி ஆகியப்பட்டிருக்கும். இங்கே லிங்க வழிபாடு அருவுருவா ஒரு மூலமூர்த்தியும் நடராஜரா உருவமா ஒரு மூலமூர்த்தி, ரெண்டு மூலமூர்த்தி ஒரு சேர அமர்த்த ஸ்தலம் utharakosamangai மட்டும்தான். ஏன்னா சிதம்பரத்தில் வந்து நடராஜர் வந்து பிரதான உற்சவமூர்த்தி தான். இங்கே என்னைக்கு சன்னதியை விட்டு ஆணி திருமஞ்சனத்து ஆறுதலாக்கி வெளியே வராரோ அவர் வந்து பிரதான உற்சவமூர்த்தி. அங்கேயே லிங்க வழிபாடு தான் மூலமூர்த்தி அமைக்கப்பட்டிருக்கு. மூலட்டாக லிங்கத்தை நோக்கி தான் வியாக்கரபாதம் தமிழ் பதஞ்சலியும் தில்லைவனத்தை அதாவது பண்ணி அம்பலத்தில் வெட்ட வெளியில் ஆனந்த தாண்டம் ஆடுறதுக்கான இங்கே வர்றாரு. ஆனந்த தாண்டம் ஆடுவதற்கு முன்னாடி அம்பாளுக்காண்டி அறையில ரகசிய தாண்டம் ஆடுறாரு. இங்கே அம்பாளுக்கு மட்டுமே தன் திருநடத்தை ரகசியமா அறையில காட்டுறதுனால சந்தனத்துக்குள்ள ரகசியமா மறை ஃபுல்லாகவே இங்கே இருக்கிறா சொல்லப்படுது. மார்கழி மாதம் ஆறுதலா மட்டும்தான் வருஷத்துல ஒரு நாள் அபிஷேகம். அன்னைக்கு மட்டும் தான் சந்தனம் களையப்பட்டு மர திருமண நம்ம தரிசனம் பண்ணலாம். தலவிருத்தம் வந்து இங்கே எழுதிருக்கு. 3000 வருஷம் உட்பட்ட மரமும் தொழில்துறை ஆய்வு பண்ணி சொல்லியிருக்காங்க. மரம் உயிர் போடு சீசனை காய் பழம் கொடுத்துட்டா இருக்கு. வியாசருடைய பாதுகா இங்கே பூஜைக்கு வச்சிருப்பாங்க. காக்கமுத்தர் தவசமாடா மாணிக்கவாசகர் பெருமான் சிவபெருமான் குருவா இருந்து உபஸ்தாடங்கிறார் அந்த இடத்துல. இப்படி அருணகிரிநாதர், மாணிக்கவாசக பெருமான், ராவணன், மண்டோதரி, வேதவியாசர், காக்கா பூஜண்டார் இவங்கெல்லாம் வந்து வழிபட்ட ஒரு சிவத்தல வழிபட்ட அன்னைக்கு முக்கிய ஒரு மங்களகரமான நிகழ்வு நடக்கிறதா மாணிக்கவாசகர் இங்கே கொடுக்கிறாரு. ஆதி சிவாலயம் முதல் சிவாலயம்.
Thank you, ரொம்ப நன்றி.